ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது டிப்ஸு தான். சின்ன சின்ன டிப்ஸு தான், நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம மளிகை கடையில் மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, சாம்பார் பொடியெல்லாம் வாங்கிட்டு வருவோம். அந்த பேக்கெட்டை நம்ம அப்படியே தூக்கி போட்டுருவோம். அதில் நிறைய ரீயூஸ் ஐடியாலாம் செய்யலாம். இப்போ நான் வந்து அந்த மசாலாவை அந்த டப்பாவில் கொட்டிட்டு, இப்போ நான் வந்து அந்த மஞ்சத்தூள்னு எழுதியிருக்காங்களே டர்மரிக் பவுடர்னு, அதை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி நாம் ஒட்டிக்கலாம். கீழே அந்த அந்த பாட்டத்தில் ஒட்டிக்கலாம். ஆனால் வந்து ஒட்டுனா தெரியாது. ஆனால் அந்த தலைப்பகுதி அந்த மூடி பக்கம் ஒட்டுனாக்க நம்ம வரிசையாக அடுக்கி இருக்கும் போது தெரியும். இந்த சைடில் ஒட்டுனாக்கா தெரியாது. ஏன்னா இன்னொரு டப்பா மறைச்சிடுறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நம்ம எடுக்க கொள்ள. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த மூடியில் வச்சு ஒரு செலோ டேப்பை வச்சு நான் ஒட்டியிருக்கேன். கம்மு வச்சு ஒட்டலாம். ஆனால் கம்மு வச்சு ஒட்டினா திருப்பி கழுவும் போது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால இந்த மாதிரி செல்லோ டேப் வச்சு ஒட்டுனீங்கன்னாக்கா நாம் பிரித்து போட்டுட்டு அந்த டப்பாவை கழுவி வேறு புதுசாக வாங்கி கொட்டிக்கலாம். இதே போல் நாமளும் ஒட்டிக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் முறம் வாங்கி வச்சுருப்போம். இது ஆணியில் மாட்டினாக்க கண்டிப்பாக கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நாம் வந்து ஒரு சணல் எடுத்துக்கலாம். என்கிட்ட சணல் இல்லை, அதனால் பூக்கட்டுற நூல் இருந்துச்சு. அதை நல்லா நாலாக மடக்கி எடுத்துக்கிட்டேன். அந்த முறத்தில் வந்து ரெண்டு ஓட்டை இருக்குது, ஹோல் இருக்குது. அந்த ஹோல்குள்ளார இந்த நூல் விட்டு நல்லா கட்டிக்கலாம். இதை கட்டிட்டு அந்த எக்ஸ்ட்ரா உள்ள நூலை நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வேணும்னா கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டினாக்கா அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நாம் ஒரு ஆணியில் இதை வந்து மாட்டிக்கலாம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், கீழே விழுவாது. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக மாட்டியிருக்கேன்னு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நாம் பூண்டு உரிக்கிறத பற்றி பார்ப்போம். இது சின்ன சின்ன பூண்டாக என் பொண்ணு வாங்கிட்டு வந்துட்டா கடையிலேருந்து. இதை நானும் கவனிக்கலை, அதனால் இதை உரிக்கவும் முடியல. அப்புறம்தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, சுடு தண்ணியில் போட்டு அதை எடுத்து அதை உரிச்சாக்க சூப்பராக உரிக்க வரும்னாங்க. கொதிக்க விடாமல் தண்ணியை சூடு பண்ணி அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டாக்க இந்த மாதிரி பூண்டு ஈஸியாக உரிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் அம்மா சொன்ன ஐடியா தான். இது 10 நிமிஷத்தில் நான் எல்லா பூண்டையும் உரித்து எடுத்துட்டேன்.
ரொம்ப சூப்பரான ஐடியாவாக இருந்துச்சு. இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வெந்நீரை சூடாக வச்சுட்டு அந்த பபிள்ஸ் வரும்போது போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு திறந்து எடுத்து நீங்கள் உரிச்சிங்கனாக்கா எவ்வளோ காஞ்ச பூண்டாக இருந்தாலும் உங்களுக்கு அழகாக உரிக்க வரும். எவ்வளோ சின்ன பூண்டாக இருந்தாலும் சீக்கிரமாக உரிச்சிடலாம். இது சூப்பரான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷத்தில் உரிச்ச பூண்டு. அடுத்தது நம்மள்ட்ட காஞ்ச கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிடலாம். பாருங்கள், இப்போ நாம் அந்த பூண்டு தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த சுடு தண்ணியிலேருந்து பூண்டை எடுத்தோம்ல, அந்த தண்ணியில் இந்த கருவேப்பிலையை உருவி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு இந்த கருவேப்பிலையை நல்லா உருவி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. இது திரும்பவும் நல்லா பச்சை பசேல்னு சூப்பரான ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ரெடி. எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நாம் நன்னாரி, இப்போ நோன்பு டைம், நோன்பு திறக்கிறதுக்காக நாம் நன்னாரி சர்பத்து கலக்குவோம். ஆனால் என் பையனுக்கு இந்த விதை இருந்தாலே பிடிக்காது. அம்மா விதையை எடுத்துருமா, சப்ஜா விதை போடாத, பாதாம் பிசெல்லாம் போடாதன்னு சொல்லுவான். அவனுக்காகவே நான் ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். இப்போ நான் புழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த விதையை என்ன செய்கிறேன்னாக்கா, ஒரு கரண்டி, இது பேர் சார்னின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டால் அந்த விதை தனியாக வந்துடும். இப்போ அந்த ஜூஸ் மட்டும்தான் இருக்கும். நான் எப்போதுமே ஜீனியை வந்து முழுசாக போட்டு நான் நன்னாரிக்கோ ரோஸ் மில்க்குக்கோ பாதாம் பாலுக்கோ நான் செய்ய மாட்டேன். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்குவேன் ஃபஸ்ட்டு ஜீனியை. ஏன்னா அது அப்போ தான் சீக்கிரம் கரையும். நமக்கு கொஞ்சமாகவும் ஜீனி யூஸ் ஆகும். கொஞ்சமாக போட்டாலே போதும். இப்போ வந்து நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ நன்னாரி சர்பத்தை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது ரெடி ஆயிடுச்சு சர்பத்து. ஒரு சின்னதாக ஒரு டெக்கரேஷன், அந்த லெமனையே நாம் கட் பண்ணி சொருவி விட வேண்டியது தான்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.